சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு முக்கிய அறிவிப்புகளை இப்போ மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இதை செய்யல அப்படின்னா பொருட்கள் ரத்தாகிடும் அப்படின்ற ஒரு முக்கியமான அப்டேட்டையும், ஒரு சில நபர்களுக்கு ரேஷன் அட்டை ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் ரெண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஒரு லைக்கை போட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்துலன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரேஷன் கார்டு வைத்துள்ள பயனாளிகள் அனைவருக்கும் ரேஷன் கடைகள் மூலமாக இலவசமாக அரிசியும் மற்ற பொருட்களும் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில தான் முதல் அறிவிப்பா ரேஷன் கார்டு வைத்துள்ள பயணிகளுக்கு அரசு சார்பிலும் ஏராளமான நிதி உதவிகள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு கூட ரேஷன் கார்டு என்பது மிக முக்கியமான ஆவணமாக இல் உள்ளது. இது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் மூலமா இந்த கொரோனா பீரியட்ல இருந்து எல்லார எல்லாருக்குமே இலவசமா ரேஷன் அரிசி பொருட்பு பொருட்களை வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இதை நிறைய வசதி படைத்த பலரும் இந்த சலுகையை பெறும் ரேஷன் கார்டு வைத்துள்ளனர். இதனை கண்டறிந்து நீக்கும் விதமாக வருமான வரி செலுத்துபவர்கள், சொந்தமாக கார் வைத்திருப்பவர்கள் உள்ளிட்ட வசதி படைத்தவர்களை கண்டறிந்து ரேஷன் கார்டுகளை நீக்க மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் பலருடைய ரேஷன் கார்டுகள் நீக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஸோ மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு மாநில அரசுக்குமேன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரேஷன் அட்டைதாரர்கள் நிறைய பேர் வசதி படைத்தவர்கள் வந்துட்டு இந்த இலவசமாக கொடுக்கக்கூடிய ரேஷன் அரிசி மலிவு விலையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. தேவைப்படுற ஏழை எளிய மக்களால பொருட்கள் வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இதனால யாரெல்லாம் வசதி படைத்தவர்கள்னு செக் பண்ணி அவங்களோட ரேஷன் கார்டுகளை வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள நீக்கணும் அப்படின்னு மத்திய அரசு மாநில அரசுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ நீங்க வந்து இந்த மாதிரி ரேஷன் பொருட்கள் பெற்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரேஷன் கார்டு கண்டிப்பா ரத்தாயிடும். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பா, ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் பொருட்களை வாங்காம ஆறு மாத காலமா யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களோட ரேஷன் அட்டையும் வந்துட்டு ஆல்ரெடி ரத்தாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உங்களதும் ஆறு மாச காலமா யாரெல்லாம் வாங்காம இருக்கீங்களோ அவங்களோட ரேஷன் அட்டையும் ரத்தாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் வந்து ரத்தாகுது அப்படின்னும் போது மூணு மாச காலம் வந்து அவகாசம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் கேஒய்சி அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணணும். அதை செக் பண்ணிவிட்டு உங்களோட கார்டை ரீஆக்டிவேட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா புதுசாக தான் ரேஷன் அட்டைக்கு அப்ளை பண்ணி வாங்கணும். இது கொஞ்சம் சிரமம் தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு வகையான பீப்புள்ஸும் ரேஷன் அட்டைதாரர்கள் உஷாராக இருங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அதனால் அவங்களும் வந்துட்டு பயன்பெறட்டும். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த வகையான ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, பேன் கார்டு போன்ற நிறைய அப்டேட்ஸ் வந்து வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.